Praise the Lord. Hallelujah. அன்பர்களே, மார்க்கு நற்செய்தி முதல் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய வசனங்களை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், இயேசு சீமோனுடைய வீட்டுக்குள்ளே செல்கிறார். அவருடைய மாமியார் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததை அவர்கள் இயேசுவிடம் சொல்கிறார்கள். அந்த வீட்டிலே வயது முதிர்ந்த நபர், வயதான ஒரு நபருக்கு முடியாததை இயேசுவிடம் எடுத்துச் சொல்கிறார்கள். முப்பதாவது வசனத்தை பார்த்தீர்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று நாமும் நம் இல்லங்களிலே பல விஷயங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நம் வீட்டில், நம் உறவுகளில் இருக்கக்கூடிய முதியோர்கள், வயதானவர்களை இயேசுவிடம் எடுத்துச் செல்கிறோமா? இந்த வீட்டுக்குள்ளே வந்தபொழுது முடியாத ஒரு வயதான அந்த தாயை, பேதுருவின் மாமியாரை ஒரு ஓரமாக வைக்காமல் இயேசுவின் பார்வைக்கு கொண்டு வருகிறார்கள். இயேசுவும் தொட்டு சுகப்படுத்துகிறார். அந்த தாயானவள் பணிவிடை செய்யக்கூடிய அளவுக்கு சக்தி கிடைக்கிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய முதியவர்கள், வயதானவர்களை இயேசுவிடம் எடுத்துச் சொல்லுங்கள். இயேசுவின் கை அவர்கள் மீது படும் பொழுது அந்த முதியவர்கள், வயதானவர்கள் உங்களுக்கு ஆண்டவரின் கரமாக, ஆண்டவரின் ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்றுவார். ஆகவே உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பெரியவர்கள் ஆண்டவரின் கரமாக, ஆண்டவரின் ஆசீர்வாதமாக மாறுவதற்கு இந்த வாரத்திலேயே நாம் ஆசிப்போம். விசேஷமாக அவருடைய பலவீனங்களையும் இயலாமைகளையும் முதிர்ந்த நிலைமைகளையும் ஆண்டவருடைய சந்நிதியில் எடுத்து வைத்து அதன் வழியாக நாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். முதியவர்கள் என்றுமே ஆண்டவரின் கரமாக, ஆண்டவரின் ஆசீர்வாதமாக நமக்கு இருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள். முதியவர்களுக்கு துணை நிற்போம். ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்வோம்.